யார் அவன்?
வீட்டில் live வருதான் பாரு, PK sports கிளப்ல. ஆ
வருதான் பாரு, இவனையும் போட்டு விடான். டேய், இவன் போட்டிருக்கான்.
நான் போட்டிருக்கேன். ஆட்டோ போகிறாங்க கூட ஃபஸ்ட்டு கூட பார்ப்போம். ஃபஸ்ட்டு வருதான்னு பார்ப்போம். அருமையாக வச்சிருக்கான். வரும் பாரு.
யூடியூப்லையா?
யூடியூப் ஸ்ட்ரைட்டாக அப்படியே என்ன கேமரா திருப்பிக்கிட்டா அப்படியே நம்ம மூஞ்சி தெரியும்.
நம்ம மூஞ்சில உன் மூஞ்சி.
வருதா? இங்கிட்ட நல்லா தெரியுதா? உய், ஷேர் பண்ணு, போய் ஷேர் பண்ணு, வாட்ஸ்அப்பில் போட்டு விடு, பார்க்கட்டும்.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளம் அணி புளியம்பட்டி சூரிய மடல்.
ரெண்டு பேர் பார்க்குறாங்க, நீ ஒரு ஆள், இன்னொரு ஆள் யாருன்னு தெரியல. தமிழே
திருநீர்மலை அணியினர் 19 வெற்றி புள்ளிகளும், KKP Sri உடுப்பு அணியினர் 3 வெற்றி புள்ளிகளும். பேர் ஆஃப் திருநீர்மலை அணியினர்.
பாரு, கடவுளாக வச்சா அந்த பக்கம் திரும்பிடுச்சு. திரும்பிடுச்சு திரும்பிடுச்சு. அருமையா இருந்துச்சா லைவ்ல மூஞ்சி? இப்போ போயிடுச்சு. அப்புறமா எடுத்து யூடியூப்ல ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டுரு. நானும் யூடியூப்ல வந்து யூடியூப்ல வந்து.
போடு மொட்டடி.
இவன் என்னடா இங்க இருந்து வரான்?
தூங்கி எழுந்துச்சு வரான் அப்பதான்.
டேய், அவன் இங்கதான்டா இருந்தான் இவ்வளவு நேரம்.
ஸ்ரீவர்மன் வா, அப்படியே வா, இந்த பக்கம் வா. உங்க அப்பா அந்த பக்கம் இருக்காரு.
புளியம்பாடி அணியினரும் சூரியமலை அணியினரும் இதற்கு அடுத்த போட்டி.
யாரு சொன்ன?
ஆங்கிலம் படிக்கிறதுக்கு
ஏய் வரைஞ்சு விடு, ஃபோனு ஃபோன்.
மகராஜபுரம் அணியின் கேப்டன் எங்க இருந்தாலும் மேடைக்கு வருவோம். மகராஜபுரம் அணியின் கேப்டன்.
ஏய் ஏய்
எப்படியாவது ஒரு பாருங்க, கண்ணு போடும் உங்க அளவு. ஏன் இதெல்லாம் PK sports அது அவங்க எல்லாம் பாருங்க, அதெல்லாம் தமிழ்ல ஏன் வச்சாங்க? தமிழ்ல வைக்கிறதுக்கு ஒரு
எல்லாம் உள்ள நல்லா செட்டில் ஆயிட்டாங்க.
காட்டு.
நான் தேவடியா.
வரான் அவனு. ரட்சகன் போறான்.
திருநீர்மலை அணியினர் 26 வெற்றி புள்ளிகளும் கே கே பிரதர்ஸ் கே உடுப்பு அணியினர் 9 வெற்றி புள்ளிகளும். பேர் ஆஃப் திருநீர்மலை அணியினர்.
வாங்கிட்டு வந்துட்டான்டா போனேன்.
ஏய் ஏய், கொஞ்ச நேரத்துல ஃபோன் தரலன்னா இருக்கும் உனக்கு. வா, உங்க அம்மாட்ட சொல்லுவோம் இப்போ பாரு.
எங்கடா போறான்? வீடு எடுக்க போறானோ?
அவன் போய் உட்காந்து நேரில் உட்காந்து ஃபோன் பார்ப்பான்.
டேங்க் அந்தாண்ட குஞ்சா எங்கள் மாமா எல்லாம் வந்துருக்காங்க.
யார் உட்காந்துருக்கா?
எங்கள் மாமா எல்லாம் உட்காந்துருக்காங்க.
ஆ ஆ, ஆ.
எங்கள் மாமா அருண் எல்லாம் உட்காந்துருக்காங்க.
ஆட்டம் முடிய கடைசி 5 நிமிடங்கள்.
ஏன்டா ஆட்டுற?
அந்த இடத்துல டேப் உரிச்சிட்டு இருக்கு தானே?
போனஸ்.
போனஸ் கிட்ட. அந்த சரி அவன் நிற்கிறான். தமிழ் அழுத்தி வர சொல்லலாம்.
அது அவ்வளோதான். மேட்ச் மாற அவ்வளோதான் போடுவாங்க. எவனும் கண்ண
Last 4 minutes of play. ஆட்டமுடைய கடைசி 4 நிமிடங்கள்.
வர்றான்.
யாரும் அவன் பேசுறது?
திருநீர்மலை 27,
இன்னும் தள்ளு
இல்ல இன்னும் தள்ளுடா.
என்னடா ஆனந்தராஜ் நாளைக்கு கல்யாணம் தானே?
ஆமாண்டா, போறியா?
நீ போறியா? போயிட்டு வா. மதுரையிலையா?
தெரியும், நான் போன வாரம் 3 நாள் லீவ் விட்டேன். அதனால இந்த வாரம் தரமாட்டான் கேட்டாலும்.
போயிருவியா அப்பயா? மதுரை போயிட்டு வந்துருவியா?
அதெல்லாம் போயிட்டு வந்துடுவேன், அது பிரச்சனை இல்லை.
நீ போயிட்டு வருவாடா.
போகிற மாதிரி தான் நான் இன்னைக்கு நைட்டு பஸ் இருந்தால் நாளைக்கு காலைல போய் இறங்குவேன். நாளைக்கு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நாளைக்கு கல்யாணம் முடிச்சுட்டு நாளைக்கு மதியமாக ட்ரெயின் ஏறினா சென்னை போயிடுவேன் நைட்டு. அது பிரச்சனை இல்லை, லீவ் கிடைக்கல அவ்வளோதான்.
எதுக்கு இங்கேருந்து தூக்கிட்டு போய் அவ்வளோ தூரம்? பஸ் 2 பஸ் எடுக்கிறானா இங்க?
எல்லாமே பொண்ணு வீட்டில் பார்த்துக்கிறாங்களாண்டா.
உனக்கு ஒரு செலவும் இல்லையாப்பா? வீடு வேற கட்டிட்டு இருக்காங்களா இங்க?
வீடு கட்டுறதுக்கு அதுதான் லோன் வாங்கி தருதான்.
அதுதான் அந்த பொண்ணு என்னதான்டா பண்ணுது அப்போ?
கல்யாணம் மட்டும் பண்ணா போதும்.
ஆட்டம் முடிய கடைசி 2 நிமிடங்கள்.
எப்படியும் சிவா போவான்.
ம்.
இந்த பைத்தியக்காரன் இங்கே தானே இருக்கிறான்.
போவான், காரில் போவான்னு நினைக்கிறேன்.
கார்லையா? யாரு?
அவன் வீட்டில் ஒரு கார் நிற்கும் இப்போ, ஸ்விஃப்ட்டு டிசைர்.
இவன் சிவா வீட்லையா? அதெல்லாம் வாங்கிட்டாங்களா? உங்க வீட்டில் என்ன?
தெரில, அவன் வாங்கினானா இல்லை அவன் தம்பி வாங்கினானா இல்லை யார் வச்சிருக்காங்கன்னு தெரில. அது 61 இல்லை, TN 82.
Thiruneermalai அணியினர் 34 வெற்றி புள்ளிகளும், கே பிரதர்ஸ் கே உடுப்பு அணியினர் 14 வெற்றி புள்ளிகளும்.
சிவா இவன் வீட்டில் கிடந்தது.
திருநீர்மலை அணியினர் முன்னிலை.
அவன் எடுத்துட்டு வரான்னு நினைக்கிறேன் யார்கிட்ட இருந்தோ. அப்பப்போ.
பண்டாரி வீட்டில் இருக்கிறான். பண்டாரி வீட்டில் கிடந்தது.
அப்படியா? தெரில என்னன்னு. டேய், நீ என்ன ஃபாதர்ஸ் டே இப்போ செலிப்ரேட் பண்ணுறியா இல்லையா?
என்ன தர அதெல்லாம் அது
நாங்கள் கேட்குறோம் கேட்ட போகிறோம்.
நீ வாங்க வேண்டாம்.
திருநீர்மலை 36, கீழக்குடியிருப்பு 16. ஆட்டமுடிய கடைசி ஒரு நிமிடங்கள்.
எப்பா பரவாயில்ல, ஒரு மேட்ச் முடிகிற வரைக்கும் நெட்டு தாங்கறா ஃபோனில் ஒரு லைவுக்கு. நான் முடிஞ்சிடும் நினச்சேன், 500 MB தான் இருந்துச்சு. நல்லா வேலை எதுவும் மெசேஜ் வரல. லிட்டில் லவ் பண்ணா லவ் பண்ணான்னு கேட்குறீங்களா? தனியாக ஃபோனை பார்த்துட்டு போகிற பைத்தியம் மட்டும்.
மறுபடியும் போகிறான் பாரு.
ஏய்
நடந்து முடிந்த ஆட்டத்தில் திருநீர்மலை அணியினர் வெற்றி பெற்றது.
அவன் தெரிந்தான்.
அந்த அண்ணா முட்டியே வெளில வந்துச்சு.
Successfully live completed. Little hi சொல்லிடு.
வெளில வந்து பட்டு உள்ள போகுது.
எண்ட் வித் தலைவன்.
புளியம்பாடி சூரியமலை அணியினர் உடனடியாக ஆடுகளம் விட வேண்டும்.
என்னடா இருட்டா இருக்கு?
இது உங்களுக்கு முதல் கட்ட அழைப்பு.
முடிஞ்சுச்சு. எப்படி கட் பண்றது? ம்.